அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம தைப்பூசமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் 11 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற 6 பொருட்களை மட்டும் ஒன்னா சேர்த்து நீங்க பூஜை அறையில வச்சாலே போதும். அந்த முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால நம்ம வீட்ல கோடி செல்வம் சேரும்னே சொல்லலாம். 16 வகையான செல்வங்களும் நம்ம வீட்ல நிறைஞ்சு இருக்கும். ஐஸ்வர்யம் பெருகும். நமக்கு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த 6 பொருட்கள் என்னன்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல அடுத்தடுத்து இந்த தைப்பூச திருநாளுக்கான பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை நாள் செவ்வாய் பகவானோட அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அடுத்ததா நாளைக்கு நமக்கு தைப்பூசம் இருக்கு. இந்த தைப்பூசம் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி செவ்வாய்க்கிழமையோட முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையும் தைப்பூசமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு தான் நமக்கு 11 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வருஷம் வருது. பொதுவா தைப்பூசம்னாலே வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள். இன்னும் சொல்ல போனா முருகப்பெருமானோட அருளால நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். பொதுவா தை மாசத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணையக்கூடிய நாளை தான் நாம தைப்பூசம்னு சொல்லுவோம். இந்த பூச நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு நைட்டு 7:13 நமக்கு ஆரம்பமாகிறது. இருந்தாலும் இந்த பௌர்ணமி திதி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு 7:51 தான் ஆரம்பமாகுது. அந்த வகையில நாளைய நாள்ல தான் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்னா சேர்ந்து இருக்கு. அந்த வகையில நாளைய நாள் 11 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான தைப்பூச திருநாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல நம்ம பூஜை அறையில வைக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான பொருட்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நமக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்கு 16 வகையான செல்வங்களும் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கிறதுக்கு நாம முக்கியமா வைக்க வேண்டிய அந்த 6 பொருட்கள் என்னங்கிறதையும் இந்த வீடியோல கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன்.
இப்ப நான் சொல்ல போற பொருட்களை நாளைக்கு நீங்க கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வைக்கிறது நல்லது. இப்ப நான் சொல்ல போற பொருட்களை ஒண்ணு நாளைக்கு காலையில 6 மணில இருந்து 9 மணிக்குள்ள உங்க பூஜை அறையில நீங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் உங்க பூஜை அறையில இந்த பொருட்களை நீங்க வைக்கலாம். நாளைய நாள்ல ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு நாம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களை முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. செவ்வாய் பகவானோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க நாளைய நாள்ல துவரம்பருப்பை வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல பூஜை அறையில நீங்க வைங்க. ஏன்னா இந்த துவரம்பருப்பு அங்காரகனுக்கு உகந்தது. அங்காரகனோட பரிபூரணமான அருள் இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில உங்க வீட்டுல துவரம்பருப்பு இருந்தா கூட நாளைய நாள்ல துவரம்பருப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால முடியும்னா காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள, மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த துவரம்பருப்பை வாங்கி பூஜை அறையில வைக்கிறது இன்னமுமே விசேஷமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அடுத்ததா நாளைய நாள்ல வாங்க வேண்டிய இன்னொரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கு. இந்த சுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்தது. சுக்கு நீங்க முழுசாவும் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சுக்கு பவுடர் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதை கூட வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இந்த சுக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதோட மட்டும் இல்லாம அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் நமக்கு படிப்படியா குறைச்சு கொடுக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல தவறாம சுக்க வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்ததா நாம வாங்க வேண்டிய பொருள் செவ்வரளி பூ. இந்த செவ்வரளி பூ உங்க வீட்லயே இருக்குன்னா அதை பறிச்சு நீங்க பூஜை அறையில வைங்க. முருகப்பெருமானோட திருவுருவ படத்துக்கும் நாளைய நாள்ல செவ்வரளி பூக்களால நீங்க அலங்காரம் பண்ணலாம். சப்போஸ் உங்க வீட்டுல இல்லைன்னா கடையில உங்களுக்கு கிடைக்கும்னா அதை வாங்கிட்டு வந்து கூட பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யலாம். இப்படி செவ்வரளி பூ எங்களுக்கு கிடைக்காது, நான் என்ன பண்ணட்டும்னு ஒரு சிலர் கேட்பீங்க. சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ரோஜா பூ, இன்னும் சொல்ல போனா பன்னீர் ரோஸ் கூட நீங்க வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த செவ்வரளி பூக்கள், சிகப்பு நிற பூக்கள் முருகப்பெருமானுக்கு உகந்தது. சரி, அடுத்ததா நாளைய நாள்ல வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சரிசி. இந்த பச்சரிசியில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. மங்கள காரியங்கள்ல முதல் இடம் இந்த அரிசிக்கு இருக்கு. நாளைய நாள்ல அரிசி வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
அடுத்ததா எப்பயும் போல கல்லுப்பு. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இந்த கல்லுப்பு எதிர்மறை சக்திகளை நீக்கிறதோட மட்டும் இல்லாம நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் தெய்வ சக்தியையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்து வாங்க வேண்டிய பொருள் நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடிய மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் நாளைய நாள்ல நாம வாங்கும் போது குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். அடுத்ததா வாங்க வேண்டிய பொருள் நம்ம வாழ்க்கையில இனிப்ப சேர்க்கக்கூடிய வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா கல்கண்டு, வெள்ளை சர்க்கரை, இப்படி ஏதோ ஒரு இனிப்பு பொருளை நாளைய நாள்ல வாங்கி வைங்க. உங்களால எந்த பொருளை வாங்கி வைக்க முடியுமோ அதை வாங்கி வச்சு நாளைய நாள்ல வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுல தன தானியங்கள் சேர்ந்துகிட்டே இருக்கும். சரி, அடுத்ததா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வேல் வாங்கி வச்சு வழிபாடு செய்யணுங்கிற ஆசை இருக்கும். நிறைய பேருக்கு இதற்கான வாய்ப்பு கிடைக்காமலேயே இருக்கும். நாளைய நாள்ல உங்களால முடியும்னா உங்க வீட்டுல வேல் இல்லைன்னா கட்டாயமா வேல் வாங்கி வச்சு அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணி நாளைய நாள்ல வச்சு வழிபாடு செய்யுங்க. இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு முருகன் சிலை வாங்கி வைக்கணுங்கிற ஆசை கூட இருக்கும். நாளைய நாள்ல வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா நாளைய நாள்ல மயில் இறகு கூட நீங்க வாங்கி வைக்கலாம். உங்களால முடியும், உங்களுக்கு தேவை இருக்குன்னா மயில் இறக வாங்கி வைங்க. இந்த மயில் இறகு இருக்கக்கூடிய இடத்துல கெட்ட சக்திகள் நெருங்கவே நெருங்காது. அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷங்களை நீக்கக்கூடிய தன்மையும் இந்த மயில் இறகுக்கு இருக்கு. சரி, நமக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்கு நாளைய நாள்ல பூஜை அறையில வைக்க வேண்டிய அந்த 6 பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். இப்ப நான் சொல்ல போற 6 பொருட்களையும் ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி, அதாவது பஞ்சாமிர்தமா தயார் பண்ணி நீங்க உங்க பூஜை அறையில வச்சு நாளைய நாள்ல வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா அந்த முருகப்பெருமானோட அருளால உங்க வீட்டுல செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நாளைய நாள்ல பஞ்சாமிர்தத்துக்கு நீங்க சேர்க்க வேண்டிய 6 பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். வாழைப்பழம், அடுத்ததா ரெண்டாவது பொருள் வெல்லம், மூணாவது பொருள் தேன், நாலாவது பொருள் காய்ந்த திராட்சை, அஞ்சாவது பொருள் ஏலக்காய், ஆறாவது பொருள் கல்கண்டு. இப்ப நான் சொன்ன இந்த 6 பொருட்களையும் கொஞ்சம் எடுத்து ஒரு பவுல்ல மிக்ஸ் பண்ணிட்டு இதை நீங்க முருகப்பெருமானுக்கு முன்னாடி நாளைய நாள்ல விளக்கேத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமா இந்த பஞ்சாமிரதத்தை வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமா நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இப்ப நான் முதல்ல நாளைய நாள்ல வாங்க வேண்டிய பொருட்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பொருட்களை நாளைய நாள்ல பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொருட்களை நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாளைய நாள்ல நெய்வேத்தியமா பஞ்சாமிரதம் வச்சு வழிபாடு செய்யறீங்கன்னா இந்த பஞ்சாமிரதத்தை வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பிரசாதமா சாப்பிடலாம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.